இந்த பதிவு பார்க்குற எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். கொலஸ்ட்ரால் பிரச்சனை இருக்குது, எனக்கு ஒபிசிட்டி இல்லை, இல்லை ஒபிசிட்டி இருக்குது கொலஸ்ட்ரால் இல்லாமாங்க, ரெண்டுமே ஏறக்குறைய ஒரே மாதிரி பாதிப்பு தான். இப்போ நாங்கள் வீட்டிலே டெஸ்ட் பண்ணிக்க முடியுமா? இப்போ ஒபிசிட்டியாவது நீங்கள் சொல்றீங்க, இப்போ வந்து பார்த்தா தெரிஞ்சிடும், ஒரு கண்ணாடி முன்னாடி நின்னாலே ஒரு ஆணோ பெண்ணோ தெரிஞ்சு போயிடும். ஆனால் கொலஸ்ட்ராலை வந்து எப்படி டெஸ்ட் பண்ணுறது அப்படின்னு ஜென்ரலாக உள்ள பிரச்சனை. நம்முடைய உணவு முறைகளில் நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த காணொலி பார்க்குற எல்லாரும் உணவு முறைகளில் சமைத்த உணவு மட்டுமே நிறைய சாப்பிடுவேன், பச்சை காய்கறி பழங்கள் சாப்பிட்ற பழக்கம் இல்லைன்னு யாராவது சொன்னீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு கொலஸ்ட்ரால் லெவல் அதிகமாக தான் இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு நல்ல ஒரு விஷயம். ரெண்டாவது, ஒபிசிட்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சில பேருக்கு உடல் வந்து உடம்பு முழுக்க ஒரே மாதிரி இருக்கும், சில பேருக்கு பார்ட்டு பார்ட்டாக இருக்கும். ஸோ இதை பார்க்கும்போது அது தொடர்பான ஆர்கனில் எதுவும் வீக்காக இருக்கா, உதாரணமாக கை சம்மந்தப்பட்டதுன்னா இதயம் சம்மந்தப்பட்டது. இப்போ ஆண்களுக்கோ பெண்களுக்கோ தொடையில் வந்து பாதிப்பு இருக்குன்னு வச்சுங்களேன், அது வந்து யூட்ரஸ் தொடர்பாக இல்லை ஆண்களுக்கான டெஸ்டிகல் தொடர்பான பிரச்சனையாக இருக்கலாம். இந்த மாதிரி வந்து அந்த அதில் இருக்க பாதிப்பு வந்து நமக்கு வந்து பருமனாக மாறுது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம்.